உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் இப்பொழுது வைகாசி மாதத்தின் சிறப்புகள் என்ன, வைகாசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, இதனால் நாம் என்ன பலன் பயன் பெறப்போகிறோம் என்பதை மிகவும் விவரமாக அலசி ஆராய உள்ளோம். இந்த வைகாசி மாதத்துக்கு ஒரு சிறப்பான செய்தி முதலில் என்னவென்றால், 28 மே அக்னி நட்சத்திரம் முடிகிறது. அக்னி நட்சத்திரம் முடிகிறது என்பதே நமக்கு ஒரு சிறப்பான செய்தி. 22ஆம் தேதி மே 22 வைகாசி விசாகம். ஆன்மீகத்தின் மேல் நாட்டம் உள்ளவர்களுக்கு, வழிபாட்டின் மேல் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த வைகாசி விசாகம் ஒரு நல்ல அனுகூலமான பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். வைகாசி விசாகம் என்பது முருகனின் அவதார நட்சத்திரமாக குறிப்பிடப்படுகிறது. திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் பெருவிழாவாக கொண்டாடப்படாத முருகன் கோயில்களே இல்லை என்று நாம் சொல்ல முடியும். முருகன் தமிழ் வடிவானவன், தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல. முருகப்பெருமானின் 12 கரங்களும் தமிழ் மொழியின் 12 உயிர் எழுத்துக்கள். அவனது 6 முகங்களும் 12 கண்களும் தமிழ் மொழியின் 18 மெய்யெழுத்துக்கள். ஆயுத எழுத்து முருகன் கையில் இருக்கக்கூடிய கூர்மையான வேல். தமிழ் எழுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று 3 இனமாக பிரிக்கப்பட்டுள்ளதல்லவா? இம்மூன்று எழுத்துக்களில் ஒவ்வொரு இனத்திற்கும் ஓர் எழுத்து எடுத்தார்கள். வல்லினத்தில் கா, மெல்லினத்தில் மூ, இடையினத்தில் ரு என்று எடுத்து முருகா என்று அழைத்தார்கள். எனவே இந்த வைகாசி விசாகம் என்பது முருக பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோலாகலமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வைகாசி மாதம் கன்னி ராசிக்கு என்ன சொல்கிறது? கன்னிராசிக்காரர்கள் ராசியில் கேது, அதனால் ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தது போல், ஏதோ ஒரு விஷயத்தை பறி கொடுத்தது போல், ஏதோ ஒரு விஷயத்தை தொலைத்தது போல் கொஞ்சம் ஒரு தனிமையில் இருந்து கொண்டிருந்தார்கள். ஒரு மூடவுட்டான ஒரு டிப்ரெஷனான நிலையில் ஒருவர் எவ்வாறு இருப்பாரோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் இருந்தார்கள். அதாவது நடப்பது எவ்வாறு நடக்கிறதோ அவ்வாறே நடக்கட்டும், எனக்கென்ன என்று கொஞ்சம் ஒதுங்கி கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு முதலில் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், ராசிக்கு குரு பார்வை, ராசியில் இருந்த கேது என்ற கிரகத்தின் எதிர்மறையான ஆற்றல் இந்த குரு பார்வை வந்த பிறகு குறைந்து விட்டது. இப்பொழுது இவர்கள் குதூகலமாக, இவர்கள் ஒரு ஆர்வமாக, ஒரு எனர்ஜெட்டிக்காக செயல்படுகிறார்கள். இந்த ரிஷப மாசத்தில் விரயஸ்தானாதிபதி சூரியன் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சூரியன் குரு கூட்டணியாக இருக்கிறது. இதனால் இவர்கள் செய்யக்கூடிய விரயம் என்பது கூட இவர்களை மையப்படுத்தி இவர்களது வாழ்வை வளமாக்குவதற்கும் வசமாக்குவதற்கும் மேலும் தங்களை மெருகேற்றிக் கொள்வதற்குமாக அமைகிறது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக அமைகிறது. இவர்களது பித்துர் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தந்தை அவரவர் வயதை பொறுத்து அதற்கேற்றாற்போல் ஒரு நல்ல செய்தி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணியில், சுக்கிரன் என்பது 2ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்க்கிறது. மேலும் இந்த கூட்டணியானது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில். இதனை கொஞ்சம் நுணுக்கமாக நாம் இங்கே கவனிக்க வேண்டும். கன்னி ராசியை பொறுத்தவரை பாக்யாதிபதி சுக்கிரன் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி, ஜீவனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் 9ஆம் வீட்டிற்கு வருகிறது. 9, 10 அதிபதிகளின் கூட்டணியாக தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படுகிறது. இவர்களது தொழில் மற்றும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் எதிர்பாராத ஒரு திருப்பு முனை, ஒரு வெற்றி, நிறைய புதிய வாடிக்கையாளர்கள், நிறைய ஆர்டர்கள் புதிது புதிதாக, குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு. இது நாள் வரை நான் வெளிநாடு போக வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தேன், ஆனால் எனக்கு அதற்குண்டான சந்தர்ப்பம் வரவில்லை என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பாக அமைகிறது. ராசிக்கு குரு பார்வை 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்கள், அதாவது ராசியாதிபதி, தனஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி, மேலும் ஆத்மகாரகன் சூரியனின் கூட்டணி, அதுவும் பாக்கியஸ்தானத்தில் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டமாக அமைகிறது. வருடாந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சாட்டன், அதாவது சனி என்ற கிரகம் 6ஆம் இடத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி. 6ஆம் இடம் என்பதை நாம் மேலோட்டமாக 6ஆம் இடம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதனையும் கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்தால் 6ஆம் இடம் என்பது 10ஆம் இடத்திற்கு 9ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு 10வது இடம். ஜீவனஸ்தானத்துக்கு பாக்கியம், பாக்கியஸ்தானத்துக்கு ஜீவனம். இதனால் தொழில் மற்றும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல மேன்மை, தங்களது ஆளுமையை காண்பிக்கக்கூடிய காலகட்டமாக, இவருக்குள் இத்தனை திறமை இருக்கிறதா, இவருக்குள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா, இது நாள் வரை இந்த விஷயங்களோ அல்லது இந்த திறமைகளோ எங்கே ஒளிந்திருந்தது, அங்கீகாரம் கிடைத்து அதற்கேற்றாற் போல் ஒரு பதவி உயர்வு, ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ரமோஷன் அல்லது புதிதாக கிளைகள் ஆரம்பிப்பது, நிறைய பிரான்ச் போடுவது போன்ற இந்த காலகட்டங்கள் இவர்களுக்கு மிகவும் அனுகூலமாக அமைகிறது. கன்னி ராசியை பொறுத்தவரை வருடாந்த கிரகம் சனி இவர்களுக்கு சுபபலம் பெற்றிருக்கிறது. இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும்? ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானத்தில் ராகு என்ற கிரகம் செவ்வாயின் கூட்டணியாக இருக்கிறது. இந்த செவ்வாய் ராகுவின் கூட்டணி என்பது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்தரத்தில் ஏதாவது ஒரு சிறு பிரிவினையை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கூட்டணியில் செவ்வாய் என்ற கிரகம் எட்டாம் இடத்திற்கு வந்து இதே செவ்வாய் என்ற கிரகம் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தை பார்க்கிறது. இதனால் இவர்கள் வார்த்தைகளை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். இவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் மற்றவர்களுக்கு ஏதாவது புண்படுத்துவது போல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கணவன் மனைவி அல்லது சகோதரர் உடன் பிறந்தவர்களுடன் இவர்கள் பேசாமல் இருப்பது புத்திசாலித்தனம். தேவையான விஷயங்களை மட்டும் பேசிக்கொண்டு நான் பிறகு சொல்கிறேன் என்று இவர்கள் நகர்ந்து கொள்வது இவர்களுக்கு புத்திசாலித்தனம். பெரிதாக பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ராசியில் குரு பார்வை இருக்கிறது. எனவே நீங்கள் குரு வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு மேலும் மேன்மையைத்தான் ஏற்படுத்தும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை சனி பார்ப்பதனால் வாகனங்களில் இவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் செவ்வாய். இந்த மூன்று இடங்களுமே வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்பதனால் உணவு பழக்க வழக்கங்கள், இயற்கை உணவுகளை இவர்கள் மிகவும் கவனமாக கையாண்டால் தங்களது உடலை இவர்கள் பத்திரமாக பார்த்து கொள்ளலாம். பரிகாரம் என்று வரும் பொழுது நரசிம்மர் வழிபாடு சனிக்கிழமைகளிலும், செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வதும், வியாழக்கிழமைகளில் குரு மற்றும் ராகவேந்திரர் மகான்கள் வழிபாடு செய்வது இவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். கன்னிராசிக்கு மேலும் மேலும் இந்த வைகாசி மாதம் மேன்மையைத்தான் கொடுக்கும். உங்களது உறவினர்களோ நண்பர்களோ கன்னிராசியாக இருக்கும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்வதனால் அவர்களும் மேலும் மேன்மை பெற முடியும். இப்பொழுது ஜோதிட ரீதியாக இந்த கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது? வைகாசி மாதம் என்பது ரிஷப மாதம் என்றும் சொல்லலாம். 14/5/2024 முதல் 14/6/2024 வரை ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறது. குறிப்பாக சூரியன் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் 25/5/2024 வரை சஞ்சாரம் செய்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், இந்த நட்சத்திரத்துக்கு பிரதிதேவதை முருகன். எனவே இந்த நட்சத்திரத்தில் சூரியன் தனது முழு பலத்தையும் வெளிப்படுத்தும். 25 மே மாதம் 20ஆம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். 24 மே ரிஷபத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். இதில் நுணுக்கம் என்னவென்றால், ரிஷபத்தில் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. இங்கே புதனும் வந்து இருக்கும் பொழுது அது புத சுக்கிர சுகவாசி யோகமாக அமைகிறது. புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது ஒரு பிரமாதமான கூட்டணி. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் ஒரு கூட்டமாகத்தான் பொதுவாகவே கோச்சாரத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும் பொழுது இதன் பிரதிபலிப்பு மிகவும் அனுகூலமாக இருக்கும். இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது கோச்சாரத்தில் 3 இடங்களில் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மீனத்தில் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது, கன்னியில் புதன் உச்சமாகும் பொழுது, மிதுனத்தில் புதன் ஆட்சியாகும் பொழுது, ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது, துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது. இதில் நுணுக்கம் என்னவென்றால், மீனத்தில் சுக்கிரன் உச்சமடையும் பொழுது அங்கே புதன் வலுவிழக்கிறது. இதன் காரணம் புதன் அங்கு நீசமடைகிறது. அப்பொழுது புதனுக்கும் சுக்கிரன் தான் வலு அதிகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. கன்னியில் புதன் ஆட்சி உச்சமாகும் பொழுது அங்கே சுக்கிரன் நீசமடைகிறது. அங்கே சுக்கிரனுக்கு புதன் தான் வலு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. இதே புதன் மிதுனத்தில் ஆட்சியாகும் பொழுது சுக்கிரன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் நட்பு என்று வருகிறது. எனவே இந்த சுக்கிரன் ஆட்சி புதன் நட்பு என்ற சுக்கிர புதன் கூட்டணி என்பது இந்த சுக்கிர புத அணி லக்ன ராசிகளுக்கு நிகரற்ற ராஜயோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் என்ற கிரகம் மகாலட்சுமியை குறிப்பதாகவும், புதன் என்ற கிரகம் மகாவிஷ்ணுவை குறிப்பதாகவும், கிரகங்களின் வரிசையில் இந்த இரண்டு கிரகங்களுமே கணவன் மனைவியாக வருகிறார்கள். காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி என்பது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ராஜயோகம். மேலும் 31 மே 31 மே மீனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மீனத்தில் தனது பயணத்தை முடித்து கொண்டு மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. மீனத்தில் இது நாள் வரை ராகுவுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தது. போககாரகன் ராகு, வீரியகாரகன் செவ்வாய், இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை நிறைய விஷயங்களில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருந்தது. மேஷத்தில் செவ்வாய் சஞ்சாரம் என்பது நாம் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு கிரக அமைப்பாகும். ஜூன் மாதம் 13ஆம் தேதி மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 13ஆம் தேதி, அதாவது இந்த வைகாசி மாதத்தின் கடைசியில் மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். எனவே இந்த சுக்கிர புதன் கூட்டணி என்பது முதலில் ரிஷபத்திலும் பிறகு மிதுனத்திலும் இருக்கிறது. இந்த கூட்டணியினால் நிறைய அற்புதமான பலன்கள் நிறைய ராசிகள் பெறப்போகிறார்கள். இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது இளமை மாறாத ஒரு தோற்றத்தை கொடுக்கும், மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். உல்லாசம், வசீகரம், லக்ஸுரி, ஆடம்பரம் போன்ற விஷயங்களையும் வசதி வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கும். நிறைய பேர் நகைகள் வாங்குவது, தங்கம் வாங்குவது, வைரம் வாங்குவது போன்ற முதலீடு செய்வார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் என்பது தேடி வரும். பேச்சாற்றலால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு, சாதுரியத்தால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த புதன் என்ற கிரகம் புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. சுக்கிரன் என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல் மகாலட்சுமியை குறிப்பது. ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும் பொழுது எங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி வந்து விட்டாள் என்றுதான் பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. இந்த கூட்டணியினால் நிறைய நபர்களுக்கு நல்ல அற்புதமான பொருட்செல்வமும் வசதி வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. புத்திசாலித்தனத்தால் இவர்கள் மின்னக்கூடிய அமைப்பு உண்டு. வைகாசி மாதத்தில் என்னென்ன விஷயம் என்றால், பொதுவாக இந்த வைகாசி மாதத்தில் செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, புதன் என்ற கிரகம் நட்பு என்ற வரிசையில் வந்து அமர்கிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற பலன்களை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம்.